கோடிக்கணக்கான மக்களின் பங்களிப்புடன் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த மகா கும்பமேளாவை ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஊடகங்கள் பெரிதும் பாராட்டியுள்ளன. Gulf News, Khaleej Times, Gulf Today உள்ளிட்ட அந்நாட்டின் மிக பிரபலமான பத்திரிகைகள் உலகின் மிகப்பெரிய ஆன்மீக ஒன்று கூடலாக நடந்து முடிந்த மகா கும்பமேளா குறித்தும் அதில் ஐக்கிய அரபு அமீரகத்தை சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டது குறித்தும் புகழ்ந்து கட்டுரைகளையும் செய்திகளையும் வெளியிட்டுள்ளன. உலகத்தை ஈர்த்த இந்த ஆன்மீக பெருவிழாவுக்கு செய்யப்பட்டிருந்த சிறப்பான ஏற்பாடுகள், தலையற்ற போக்குவரத்து ஆகியவற்றையும் பற்றி கட்டுரைகள் வெளியிடப்பட்டுள்ளன. கலாச்சார செழுமை மிக்க நிகழ்ச்சிகள், ஆன்மீக முக்கியத்துவம், தொழில்நுட்ப பயன்பாடுகள் ஆகியவை இந்த பிரம்மாண்டமான விழாவை உலக அளவில் கொண்டு சென்றுள்ளதாக ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. நாற்பத்தி எட்டு நாட்கள் நடந்து முடிந்த மகா கும்பமேளாவின் போது அறுபத்தாறு கோடி மக்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியுள்ளனர்.